நாடாளுமன்ற மக்களவை பொதுத்தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவர்கள் அறிவிக்கப்படுகிறது இது முதல் பட்டியல் அவருடைய பெயர் தொகுதியை நான் தலைமை கழகத்தின் அறிவிக்கின்றேன் சென்னை வடக்கு ரா மனோகர் என்கின்ற ராயபுரம் ஆர் மனோ அமைப்பு செயலாளர் இரண்டாவது சென்னை தெற்கு டாக்டர் ஜே ஜெயவர்தன் கழக புரட்சித் தலை பேரவை இணைச் செயலாளர் மூன்று காஞ்சிபுரம் தனி திரு ராஜசேகர் கழக புரட்சித் தலை பேரவை துணை செயலாளர் பரங்கமலை கிழக்கு ஒன்றிக் கழக செயலாளர் அரக்கோணம் திரு ஏ எல் விஜயன் சோழியூர் கிழக்கு ஒன்றிக் கழக செயலாளர் கிருஷ்ணகிரி திரு ஜெயபிரகாஷ் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட மன்ற இணை செயலாளர் ஆரணி திரு ஜி வி கஜேந்திரன் ஆரணி தெற்கு உங்க செயலாளர் விழுப்புரம் தனி திரு ஜே பாக்யராஜ் விழுப்புரம் மாவட்ட மாணவி செயலாளர் சேலம் திரு பி விக்னேஷ் கழக புரட்சித் தலைமை பேரவை துணைச் செயலாளர் நாமக்கல் திரு எஸ் தமிழ்மணி நாமக்கல் மாவட்ட வர்த்தகணி செயலாளர் ஈரோடு திரு ஆற்றல் அசோக் குமார் கழக பேரவை துணைச் செயலாளர் கரூர் திரு கே ஆர் எல் தங்கவேல் கரூர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிதம்பரம் தனி திரு சந்திரஹாசன் பெரம்பலூர் மாவட்ட இலக்கியணி செயலாளர் நாகப்பட்டினம் தனி டாக்டர் ஜி சுர்ஜித் சங்கர் கழக புரட்சித்தலை பேரவை துணைச் செயலாளர் மதுரை டாக்டர் பி சரவணன் கழக மருத்துவ இணைச் செயலாளர் தேனி திரு வி டி நாராயணசாமி தேனி கிழக்கு கழக செயலாளர் ராமநாதபுரம் திரு ஜெயபெருமாள் விருதுநர் கிழக்கு மாவட்ட கழக தலைவர் முதல்பட்டியில் பதினாறு பேர் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்படுகின்றனர் கூட்டணி கட்சி பொறுத்த வரைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்படும் அந்த தொகுதியெல்லாம் பேச்சுவார்த்தை இருக்கிறோம் நாளை தினம் எல்லாம் அறிவிக்கப்படும் அதே போல திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒரு தொகுதியும் ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்தினீங்களா நடத்தியிருந்தா சொல்லியிருக்கோம்

இது அவர் தான் கேட்கணும் எங்களுக்கு எல்லாம் ஏமாற்ற முடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த காலை நிற்கின்ற கட்சி கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் வரவேற்போம் கூட்டணிக்கு வராவிட்டாலும் மகிழ்ச்சி இது ஒவ்வொரு கட்சியும் எடுக்கின்ற முடிவு அதனால யாரை வற்புறுத்தி ஒரு கட்சியில் இணைக்க முடியாது அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதே புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினாலில் தமிழகம் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வேட்பாளரை அறிவித்து வெற்றி கண்ட இயக்கம் ஆகவே கூட்டணியை நம்பி கட்சி கிடையாது கூட்டணி வேண்டும் இல்லை என்று சொல்லவில்லை கூட்டணிக்கு வருகின்ற கட்சிகளை நாங்கள் வரவேற்போம் எங்கள் கூட்டணி இடம்பெற்றுகின்ற கட்சியுடைய வேட்பாளர்களும் எதிர்பகல் வாராமல் தேனீக்களை போல எதுவை போல சுறுசுறுப்பாக இருந்து பணியாற்றி எங்களுடைய வேட்பாளரை விட அவர் கூடுதலான கவனம் செலுத்தி வெற்றி பெற செய்தோம்

அதாவது அனைத்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் வாய்ந்த கட்சி ரெண்டு கோடியே ஆறு லட்சம் தொண்டர்கள் உண்டான கட்சி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் ஆட்சி பிறந்த கட்சி பொன் விழா கண்ட கட்சி நாடாளுமன்றத்திலே இரண்டாயிரத்தி பதினாலு மிகப்பெரிய வெற்றியை படைத்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்து நாடாளுமன்றத்திலே இந்திய அளவிலே மூன்றாவது பெரிய கட்சி என்ற முத்திரை பதித்த கட்சி ஆகவே இவர்கள் அப்படியா அவர்கள் அப்படியா அதைக்குமா சொல்ல முடியாது மக்கள் தான் நாடாளுமன்ற தேர்தலில் முடிவு செய்தவள் மக்கள் தான் எஜமானவர்கள் எங்களுக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகரித்திருக்கின்றது நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற எங்களை கூட்டணி வைப்பார்கள் அனைவரும் பெற்று வருவார்கள் ஆமா இல்ல எங்களோட தான் இருக்கிறாங்க எங்களுடைய கட்சியில தம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இடம்பெற்றது புதிய தமிழகம் இடம்பெற்றிருந்தது எஸ்டிபிஐ கட்சி இடம்பெற்றிருந்தது புரட்சி பாரத கட்சி இடம்பெற்றிருக்குது அகில இந்திய பாரிய கழக இடம்பெற்றிருது பெருந்தலைவர் மக்கள் கட்சி இடம்பெற்றிருந்தது இந்திய குடியரசு கட்சி இடம்பெற்றிருந்தது தமிழ் மாநில முஸ்லிமை இடம்பெற்றிருந்தது மனிதநேய ஜனநாயக கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது இந்திய உளவு உட்பாளர் கட்சி கிறிஸ்து முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இன்னும் சிறு சில அமைப்புகள் எல்லாம் எங்களோ எங்களுக்கு துணை கொண்டார்கள் தேர்தல் நேரத்திலே மக்கள் பலமாக இருந்து வெற்றிக்கு பாடுபடுவார்கள் என்று அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார் அதாவது நேரடி போட்டி மறைமுக போட்டிகள் கிடையாது மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களோடு எங்களுடைய கூட்டணி சார்ந்தவர்கள் நாங்களும் எங்களுடைய கூட்டணியை சேர்ந்தவோ மக்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றோம் அதே மக்களுடைய தீர்ப்பு தான் இறுதியானது அதே இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பொறுப்பேற்று மூணு ஆண்டு கால விளாவிட முன்னேற்ற கால ஆட்சியில் நான் பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கை வாயிலாக அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருந்து நாம் ஆண்டு காலத்தில் விலைவாசி உயர் சட்ட ஒழுங்கு சீர்வுடைஞ்சிருந்தது அது மட்டும் எந்த ஒரு புதிய திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொடுக்கவில்லை இன்றைக்கு தமிழகத்தில் திமுகவை திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்த முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற இருந்தும் கூட நாடாளுமன்றத்தில் தமக்கு தமிழகத்துக்கு எந்த ஒரு திட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் வாதாடி பெறவில்லை முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கவும் தமிழகத்திற்கு எந்த பயனும் கிடையாது அதை தான் நாங்கள் குறிப்பிடுவோம் முப்பத்தெட்டு பேர் ஏற்கனவே தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் அனுப்பி வைக்கப்பட்டவர்கள் ஒருவர் கூட தமிழக மக்களுடைய நன்மை கருதி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களோ நிதிகளோ பெறுவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து எதுவுமே பெற்றுத்தரவில்லை அப்புறம் அவர்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கி கொடுப்பாங்க மக்கள் அதே மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க இதே ரெண்டாயிரத்தி பதினாலுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற வெற்றி பெற்று நாடாளுமன்றத்தில் சென்றார்கள் காவிரி நதி பிரச்சனை வருகின்ற பொழுது நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கோம் இருந்தாலும் நாட்டு மக்களுடைய நலன் கருதி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி நம்முடைய உரிமையை மீட்பதற்காக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை முறையாக அவர்கள் அமுல்படுத்தாத காரணத்தினாலே காலதாமம் செய்த காரணத்தினாலே அதற்காக எங்களுடைய முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்களும் இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் மூலமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்திய கட்சி அதிமுக கட்சி ஆகவே எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கும் தமிழகத்துக்கு தேவையான உரிமைகளை நாங்கள் பெறுவோம் தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை பெறுவோம் அது எங்களுடைய லட்சியம் அதோட கனவு அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய தேசிய நிறுத்தப்பட்டது கூட்டணி இல்ல இந்த தேர்தல் நம்ம பிரச்சாரம் எதை முன்னிறுத்தி இருக்கும் நாங்க மட்டும்தான் இருக்கோம் இல்லையா இந்தியாவில் எத்தனை கட்சி இருக்குது எத்தனை மாநிலம் இருக்குது அதெல்லாம் எல்லோருமே அந்தந்த கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்தந்த மாநிலத்திற்கு என்ன வாக்குறுதி கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் தான் செயல்படுவாங்க அப்போதான் அடுத்த முறை தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி திமுக நிறைவேற்றல திமுக நாடாளுமன்றம் நிறைவேற்றல நீட் தேர்வு என்ன செஞ்சாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தெரிவித்த கருத்து தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்க ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதற்கையில் நீட் தேர்வு செய்யணும் நாடாளுமன்ற ஒத்திவைக்கின்ற அளவிற்கு தமிழகத்தில் தேர்தலுக்கப்பட்ட நாடாளுமன்ற செயல்பாடு இல்லையே எல்லாமே மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற பிறகு ஓட்டு போட்ட மக்களை மறைக்கின்ற கட்சி திமுக அறிக்கை வெளியிட்டது தெரியாம எங்களது விரைவில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விரைவில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் ஒன்பது மண்டலத்திற்கும் எங்களுடைய மூத்த கழக நிர்வாகிகள் தலைமை கழக நிர்வாகிகள் நேரடியாக சென்று பள்ளதர போன்ற மக்களுடைய கடிதங்களை கேட்டு அதன் வாயிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறது கணித்து விடப்பட்டிருப்பதாக நேற்றுல இருந்து சமூக வலைதளங்களெல்லாம் அந்த செய்திகள் பரக்கப்பட்டு வருது அந்த கருத்து தெரிஞ்சவங்களோட கருத்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிற பொழுது கூட்ட நீங்க நம்பியே ஆரம்பிப்பாங்க முத அவர்கள் பலமாக இருக்க வேண்டும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது நாங்க பலமா இருக்கிறோம் இந்த வலைதளங்கள்ல வர்றது ஊடகத்துல வரது பத்திரிகை எல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க வந்து கட்சி நடத்தல நாங்க மக்களை நம்புகிறோம் மக்களுக்கு சேவை செய்கிறோம் அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இயக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் நன்மை பெற்றிருக்காங்க இங்கே தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வேட்பாளரை ஆதரித்து வெற்றி பெற செய்து நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டுக்கின்றார்கள் அதன் அடிப்படையில் தான் நாங்கள் குனிச்சலாக நாங்கள் இந்த தேர்வை சந்திக்கிறோம் மக்கள் நிச்சயமாக எங்களுக்கு முழுமையான ஆதரவு கொடுப்பார்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரி ஒன்று நாற்பது நாடாளுமன்றத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட வெற்றி பெறுவார்கள்